Hello friends, welcome back to our channel. நம்ம சேனலில் ரொம்ப நாளாக வீடியோ போட முடியாமல் போயிருந்துச்சு. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஜெய்டனுக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். இப்போது இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து ரெண்டுமே scan report தான். நிறைய பேர் வந்து fifth month scan வச்சுட்டு பாயா கேர்ளா அப்படி கண்டுபிடிக்கலான்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. நானுமே வந்து அந்த வீடியோலாம் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பேபிக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வமாக இருக்கும் இல்லையா, நம்ம என்ன பேபி பிறக்க போகுதுன்றதுக்காக நம்ம வந்து நிறைய வந்து நெட்லேயும் சர்ச் பண்ணி பார்ப்போம். யூடியூப்பில் யார் யாரெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்களோ அந்த வீடியோ எல்லாத்தையுமே நம்ம பார்த்துப்போம். ஸோ அந்த வீடியோவில் நான் பார்த்ததில் ரெண்டே ரெண்டு தான் எனக்கு வந்து தெரிஞ்சது. வந்து பிளசண்ட்டா ஆன்டீரியர் இருந்துச்சுன்னா கேர்ள் பேபி, பிளசண்டா வந்து போஸ்டீரியர் இருந்துச்சுன்னா பாய் பேபி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ இப்போ பிளசண்டா ஆன்டீரியர் இருந்தாலும் பாய் பேபி பிறக்கும், பிளசண்டா வந்து போஸ்டீரியர் இருந்தாலும் பாய் பேபி பிறக்கும். பிளசண்டா வச்சு எப்போவுமே எந்த ஒரு பேபியுமே வந்து நம்ம எதையும் வச்சுமே கன்சிடர் பண்ணவும் முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து ஹார்ட் ரேட். ஹார்ட் ரேட் வந்து ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே இருந்துச்சுன்னா பாய் கேர்ள் பேபி, ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே இருந்துச்சுன்னா பாய் பேபின்னு சொல்கிறாங்க. அதுவுமே வந்து எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியலை. ஸோ என் என்னோடய ஃபஸ்ட்டு பேபிக்குமே வந்து ஹார்ட் ரேட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கேனில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனுக்கு எடுத்த ஸ்கேனில் வந்து பாருங்கள் ஒன் சிக்ஸ்டி செவன் இருந்துச்சு. ஸோ ஒன் சிக்ஸ்டி செவன் இருக்குது, நம்மளுக்கு வந்து கேர்ள் பேபி தான் அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ ஹார்ட் ரேட் வச்சும் நம்ம சொல்ல முடியாது, இந்த பிளசண்ட்டாக வச்சும் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து சரி நான் உங்களுக்காக காட்டுற பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு பேபி. இது ஃபஸ்ட்டு பேபி ஸ்கேனில் பாருங்கள் ஹார்ட் ரேட் என்ன கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்ட் பேபி. இது செகண்ட் பேபியில் பாருங்கள் ஒன் ஃபிஃப்டி ஒன்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கில் இவனுக்கு one seventy one sixty seven இருந்துச்சு. இவனுக்கும் வந்து ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே தான் இருந்துச்சு. இது வந்து fifth month ஸ்கேனில் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபார்ட்டிக்கு கீழே இருந்தால் தான் வந்து பாய் பேபின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து பிளசண்டாக பாருங்கள், இதில் வந்து ஆன்டீரியர்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கேனில் பாருங்கள் பிளசண்டா போஸ்டீரியர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சுலாம் நம்ம எதுவுமே பாயா கேர்ளான்றதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஸோ எதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன்னா, நிறைய பேர் வந்து ஆன்டீரியர் வச்சு கண்டுபிடிக்கலாம், போஸ்டீரியர் வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படிலாம் கிடையாது. என்னோடய ஃபஸ்ட்டு பேபிக்கு போஸ்டீரியர், செகண்ட் பேபிக்கு ஆன்டீரியர், இதெல்லாம் வச்சுலாம் எதுவுமே நம்மளால் பாயா கேர்ளான்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ப்ரெக்னென்சி டைமில் வந்து நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறத வந்து ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுவே ரொம்ப வந்து நம்மளுக்கு பிபி ஹை ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நான் ப்ரெக்னென்சியாக இருக்க டைமில் வந்து நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா எல்லாமே செய்யுங்க.
அப்போ தான் உங்கள் வயிற்றில் இருக்க பாப்பா ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக வரும். ஸோ வந்து பாருங்கள், என்னோட வந்து பேபியோட பிக்ஸு இது வந்து fifth month பிக்ஸு. இதில் பாருங்கள், இதோட தலை, கை, கால் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து இதுக்கப்புறமா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அப்புறம் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். Bye friends.